பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை திடீரென சந்தித்த பாட்டாளி மக்கள் கட்சியின் எம்எல்ஏக்கள் நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. இதுபோன்று வன்னியர் அக்னி கலசமும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூவர்ண கொடியோடு மாங்கனி சின்னம் பொருத்திய எம்ப்ராய்டிங் செய்யப்பட்ட சட்டையும் தேவைப்படுவோர் வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். 2024ஆம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன முடிவெடுக்கப் போகின்றது என்பதை குறித்துத்தான் தமிழ்நாட்டினுடைய மற்ற அரசியல் கட்சிகளை முடிவெடுக்க ஆயத்தமாவார்கள். அதுபோன்ற சூழ்நிலைத்தான் இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இருந்துகிட்டு இருக்கு. நேற்றைய தினம் சமூக நீதியை காத்திட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட தலைமைச் செயலகத்திற்கு சென்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் வலியுறுத்தி வந்த சூழ்நிலையில் விஜயகாந்த் அவருடைய மறைவு செய்தியும் கடந்து மருத்துவர் ஐயா அவர்கள் முதல்வருடனான சந்திப்பத்தான் மிகப்பெரிய அளவிற்கு பேசப்பட்டது. காரணம், அந்த சந்திப்பில் திமுக எதிர்பார்ப்பது போல, திமுக பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணிக்காக தவித்துக் கொண்டிருப்பது போல ஏதேனும் சமிக்ஞைகள் இருக்கின்றதோ என்கின்ற செய்தி வெளிவர அத்தனை ஊடகங்களும் காத்துக் கொண்டிருந்தன. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மார்ச் மாதத்தில் தான் தன்னுடைய கூட்டணி நிலைப்பாடுகளை குறித்து அறிவிக்கும் என்று பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றார். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மற்ற இயக்கங்களைப் போல் இல்லாமல் தனித்து நின்றாலும் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கான தன் கட்சியை தயார்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் அது வெற்றியில் சென்று முடியக்கூடிய முடிவாகத்தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அமையும் என்பது அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாகவும் இருக்கு. தேர்தலை கடந்து தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு சமூக நீதியை வென்றெடுக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி வருகின்றார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முதன்மை கோஷமாக இருந்துகிட்டு இருக்கு. நேற்றைய தினம் முதலமைச்சரை சந்தித்த நிகழ்வு என்பதே மிகப்பெரிய அளவிற்கு பேசுபொருளை ஏற்படுத்தி இருந்த வேளையில் அந்த தீ அணைவதற்குள்ளாக இன்றைய தினம் பசுமை நாயகர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவரது இல்லத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சேலம் அருள் எம்எல்ஏ அவர்களும், தருமபுரி வெங்கடேஸ்வரன் அவர்களும், மயிலம் சிவக்குமார் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்களும், மேட்டூர் எம்எல்ஏ சதாசிவம் அவர்களும் சந்தித்திருக்கக்கூடிய நிகழ்வு என்பது வெளியாகி அத்தனை பேரையுமே பரபரப்பை உண்டாக்கி இருக்கின்றது. தேர்தலுக்காக அடுத்த கட்ட என்ன நகர்வை எடுக்கலாம் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகி விட்டதோ என்கின்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டு ஒட்டுமொத்த ஊடகங்களும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப காரணம் என்னன்னா, இத்தோடு இல்லாமல் தொடர்ச்சியாக பல மாவட்ட நிர்வாகிகளை அழைத்து பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் எந்த இடத்திலுமேயே கூட்டணியை குறித்து பேச வேண்டிய அவசியம் பாட்டாளி மக்கள் கட்சியிடம் இன்றைக்கு இல்லை. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி செய்யக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் ஒருமித்தமாக அத்தனை மக்களிடமே பெரிய அளவுல பசுமை நாயகரான அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. பாமக இந்த மண்ணை ஆள வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில இப்போது கூட்டணி பத்தி பேச வேண்டிய அவசியம் அல்ல. அதை கடந்து சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்தான கருத்தரங்க கூட்டத்தை எப்படி நடத்தலாம், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை எப்படி வென்றெடுக்கலாம், அதற்கான கூட்டங்களை தான் நடத்திக்கிட்டு இருக்கு. இன்றைக்கான சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கூட்டமுமே கூட புத்தாண்டு பிறக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மருத்துவரான அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம், தலைவரிடம் வாழ்த்து பெற விரும்பியிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலேயே இன்னைக்கு பிறந்த புத்தாண்டு வாழ்த்து பெறுவதற்காக அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்றிருக்கின்றார்கள். அந்த சட்டமன்ற உறுப்பினர்களிடம் அடுத்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வென்றெடுப்பதற்கான ஆலோசனைகளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடும். அதை தவிர்த்து தேர்தல் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுதே தொடங்குவதற்கு எல்லளவிற்கும் வாய்ப்பில்லை. அதை கடந்து பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி வைத்தாலும் யாருடன் கூட்டணி வைக்கவில்லை என்றாலும் தனித்தே நின்றாலும் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. நன்றி.